வணக்கம் நண்பர்களே. பாருங்க என்ன சாப்பாடு மிஸ்ஸஸ் திலகா, என்ன சாப்பாடுங்க?
பருப்பு குழம்பு.
பருப்பு. என்ன பருப்பு?
துவரம் பருப்பு. பருப்பு குழம்பு. முருங்கைக்காய் போட்டு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு
என்ன குக்கரில் என்னங்க இது?
சாப்பாடு. இது பருப்பு குழம்பு.
சாப்பாடா? அது எடுத்து காட்டுங்க,
ஆ?
ஓப்பன் பண்ணுங்க. இதுதான் சாப்பாடு. இது யாருக்குமே தெரியாது சாப்பாடுன்னு சொல்கிறேன். ஒருத்தர் சாப்பாடு போடுற சாப்பாடு, அதாவது ஒரு சமையல் வீடியோவில் எப்படி போடுறாங்கன்னா அப்படி இப்படி நான் கூட ஏதோ நினச்சிட்டு இருப்போம், ஓ சமையல் வீடியோ போடுறாங்க, அதை பார்த்து நான் ரெசிபி பண்ணலாம். இதே தான் இக்கரை காக்கரை பச்சை.
அந்த சமையல் வீடியோ பார்த்து நாங்கள் பண்ணால் எங்களுக்கு நல்லாவே இருக்குதுல்ல.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா மக்களே, இது விழிப்புணர்வு வீடியோ. என்ன பண்ணுறாங்கன்னா கண்டென்ட் உருவாக்குறதுக்காக இது பண்ணி, இது வந்து கண்டென்ட் உருவாக்குறதுக்காக ஒருத்தர் என்ன பண்ணுறாங்கன்னா இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க. அந்த சமையல் வீடியோ பார்த்து இம்ப்ரெஸ் ஆக நிறைய பேர் இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா எண்ணெய் ஊற்றுறாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போடுற, கடுகு போடுறதுக்கு முன்னாடி அப்படி ஓ டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாட்டேங்குது. அவனுக்கு 1 லட்சம்.
நாங்கள் எப்படி சாப்பாடாக்கி பழகுறோமோ அதே ஆக்குனா நல்லா இருக்குது.
நான் என்ன சொல்கிறேன்னா எல்லாருமே ஒரே மாதிரி தான் செய்வாங்க. ஏன்
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கை பக்குவம்.
கை பக்குவம் எல்லாமே பாருங்கள். எண்ணெய் ஊற்றுவாங்க ஃபஸ்ட்டு. இது வந்து யூடியூப்பில் வந்து சில பேர் ஏமாற்றிக்கிட்டு இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணுன்ட்டு நாங்கள் வித்தியாசமாக பண்ணால் இந்த இப்போ நாங்கள் வந்து இங்கே இருக்கிறோம், ஹில்ஸில் இருக்கிறவங்க வந்து அப்படி பண்ணுறது இப்படி பண்ணுறன்ட்டு அது வித்தியாசமாக பேஜ் போட்டால் 1 லட்சம் சப்ஸ்கிரைபரு, அப்படி தானே? அது என்ன குழம்பு?
பருப்பு குழம்புங்க, முருங்கைக்காய் போட்டு.
பருப்பு குழம்பு. தமிழ்நாட்டு மக்களுக்கு விழிப்புணர்வு வீடியோ. பருப்பு குழம்பு எல்லாத்துக்கும் செய்ய தெரியுமில்ல. இது வாயை திறந்து பார்த்துட்டு ஓ ஏதோ வித்தியாசமாக இருக்க மாட்டேங்குது, அதே மாதிரி எங்களை தான் வாயில் வைக்க முடியும். சில பேருக்கு வாயிலே வைக்க முடியாது,
அந்த வீடியோ பார்த்துட்டு நாங்கள் பண்ணால் ருசியே வர்றதில்ல.
வராது. யூடியூப்பில் பார்த்து அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம். சில சமையல் வீடியோ வந்து
நான் 2-3 ஐட்டம் பண்ணி பார்த்தேன், எனக்கு பிடிக்கவே இல்லை.
அவ்வளோதான், தூக்கி குப்பையில் தான் வீசணும். கண்டென்ட்டுக்காக உருவாக்குறாங்க, அது பூராமே ஃபேக்கு, நம்பாதீங்க. இந்த கண்டென்ட்டுக்காக உருவாக்கிட்டு அந்த போடுங்க, இத்தனையூன்ட்டு இது போடணும், அவங்கவுங்களுக்கு என்னென்ன வருதோ அதை வச்சு செய்யுங்க, மனசார சாப்பிடுங்க.
அதுதான் ஆரோக்கியம். என்ன இது வந்து ஒருத்தன் வந்து வீடியோ போடுறான், அதை பார்த்து செய்யலாம், இதை பார்த்து செய்யலாம், எங்களுக்கெல்லாம் ஒத்து வராது. ஏன் எல்லாத்துக்கும் சிக்கன் மட்டன் செய்ய தெரியுமில்ல?
அதுதான் சொல்லிட்டேன்ல, ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு கைப்பக்குவம். அதுதான் சொல்லியாச்சு.
இப்போ அவங்கவுங்க அம்மா சமையல் பண்ணி இப்போ வந்து அது பெருசாக இது பண்ணி சித்தரிச்சு போட்டிருக்காங்க. ஒருத்தன் வந்து அப்படி தான் போட்டிருக்குறாங்க.
பண்ணி அது பார்க்கறதுக்கு நிறைய நாங்களா பார்த்தோம்.
அது வாயை திறந்து பார்த்துட்டு அதான் பார்த்துட்டு இதை வந்து அதான் சொல்கிறேன்.
பார்த்து 2-3 ஐட்டம் நானே பண்ணி பார்த்தேன்.
எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா, இவங்க சமையல் வந்து பார்த்து நாங்கள் வந்து எங்களுக்கு 50 வருஷம் ஆக போகுது. வந்து பெருசாக சில சேனல் வந்து சீன் போட்டுட்டு வளையல் போட்டுட்டு இப்படி இப்படின்னு சீன் போட்டு பாருங்கள், வெங்காயத்தை எடுத்து போடுறேன், மிளகா. இப்போ தமிழ்நாட்டு பெண்களால் பெண்கள் இல்லையா? அவங்க எடுத்து போடுறாங்களா? அப்போ சமையல் பண்ணுறவங்க சாப்பிட்றது மனைவியை சாப்பிட்றாங்க, கணவனும் சாப்பிட்றாங்க. ஏன்?